AST முதன்மைச் செய்திகள். வரி மீண்டும் அமல்படுத்தப்படுமா? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் மறுப்பு. மானிய குறைப்புகளுக்கு மாற்றாக அரசாங்கம் ஜிஎஸ்டி எனப்படும் பொருள் சேவை வரியை மீண்டும் அமல்படுத்துவது குறித்து ஒருபோதும் விவாதிக்கவில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று தெரிவித்தார். தற்போது அரசாங்கம் வரவு செலவு திட்டங்களை வலுப்படுத்துவதற்கான திட்டங்களிலும் வருவாயை அதிகரிப்பதற்கான வழிகளிலும் கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் குறிப்பிட்டார். அரசாங்கம் ஜிஎஸ்டி எனப்படும் பொருள் சேவை வரியை மீண்டும் அமல்படுத்தப்படவுள்ளதாக வெளிவந்துள்ள தகவல் முற்றிலும் போலியானது என்றார் அவர். இதுபோன்ற போலி தகவல்களில் கவனம் செலுத்தினால் நாட்டை ஆள முடியாது என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். Malaysia பொதுவாக பயன்படுத்தப்படும் பெட்ரோலுக்கு மானிய குறைப்புகளை செயல்படுத்துவதற்கு பதிலாக ஜிஎஸ்டி வரியை திரும்ப அமல்படுத்தப்படவுள்ளதாக புளூம்பெர்க் செய்தி நிறுவனம் தெரிவித்தது. மின்னியல் உலோகப் பொருள் மறுசுழற்சி தொழிற்சாலைகளில் சோதனை, வெள்ளி 9.7 கோடி பொருள்கள் பறிமுதல். சட்டவிரோதமான முறையில் மின்சாரம் மற்றும் மின்னியல் மற்றும் உலோகப் பொருள்களை மறுசுழற்சி செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த 7 தொழிற்சாலைகளுக்கு எதிராக காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். கோலக்கில்லான் கம்போங் தெலுக்கோங்கில் உள்ள அந்த 7 தொழிற்சாலைகள் மீது கடந்த திங்கட்கிழமை காலை 11 மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட இச்சோதனை நடவடிக்கையில் 9 கோடியே 70 லட்சம் வெள்ளி மதிப்புள்ள பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக புக்கிட் அமான் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்குத்துறை இயக்குநர் டத்தோ முகமது யூசுப் மாமாட் கூறினார். வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் கணினி மற்றும் கைபேசி போன்ற மின்னியல் உபகரணங்களை பிரித்து அதிலிருந்து தங்கம், தாமிரம், இரும்பு, ஈயம் போன்ற உலோகங்களை பிரித்தெடுக்கும் பணிகள் அந்த தொழிற்சாலைகளில் மேற்கொள்ளப்பட்டு வந்ததாக அவர் சொன்னார். ஷா ஆலாம் Tasik Seksyen 7இல் உள்ள முதலை பிடிபட்டது. பொறி நிறுவப்பட்டு 24 மணி நேரத்திற்குள் ஷா ஆலாம் Tasik Seksyen 7இல் உள்ள முதலை நேற்று இரவு 12 மணியளவில் வெற்றிகரமாக பிடிக்கப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்கா துறையின் சிலாங்கூர் இயக்குநர் வான் முகமது அடிப் வான் முகமது யூசுப் நேற்று இரவு 10:20 மணியளவில் முதலை பிடிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தினார். பிடிப்பட்ட முதலை 1.68 மீட்டர் நீளமாகும். அது சுமார் 3 முதல் 5 வயதுடையது. அதன் எடை 15 முதல் 20 கிலோகிராம் வரை இருக்கும். நேற்று காலை 10 மணி முதல் ஏரியில் 2 முதலை பொறிகள் பொருத்தப்பட்டன. சீனாவின் எச்சரிக்கையை எதிர்கொள்ள அரச மலேசிய ராணுவப்படை தயாராக இருக்க வேண்டும்.
தென்சீன கடல் பகுதியில் எண்ணெய் எரிவாயு எடுக்கும் நடவடிக்கைகளை Malaysia நிறுத்த வேண்டும் என்ற சீனாவின் எச்சரிக்கையை எதிர்கொள்ள அரச மலேசிய ராணுவப்படை தயாராக இருக்க வேண்டும் என்று தற்காப்புத்துறை அமைச்சர் முகமது காலி நோடின் கூறினார். கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி சீன வெளியுறவு அமைச்சகத்திலிருந்து பெய்ஜிங்கில் உள்ள மலேசிய தூதரகத்திற்கு அரச தந்திர குறிப்புகள் கசிவு தொடர்பான விசாரணையின் முடிவுகளுக்காக தனது தரப்பு இன்னும் காத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். தென்சீன கடல் பகுதியில் ஒன்றுடன் ஒன்று உரிமை கோரல்கள் இருப்பதை மறுக்கவில்லை. மேலும் சீனாவிற்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பதை எப்போதும் கவனித்து வருகின்றோம் என்றார் அவர். சரவா கடற்பகுதியில் எண்ணெய் வளம் மிக்க பகுதியில் நடவடிக்கைகளை Malaysia உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பெய்ஜிங் கோரியதாக கடந்த வாரம் பிலிப்பைன்ஸ் டெய்லி இன்வைரர் செய்தி வெளியிட்டுள்ளது.